கனடாவில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தால் மிகுந்த அதிர்ச்சி அடைந்தேன். துப்பாக்கிச் சூட்டில் அன்புக்கு உரியோரை இழந்த குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி. வங்கி தொடர்பான OTP மூலம் நடக்கும் பண மோசடிகளை தடுக்க ஃப்ராட் அலர்ட் என்ற புதிய செயற்கை நுண்ணறிவு அம்சத்தை அறிமுகம் செய்தது ஏர்டெல் நிறுவனம். ஒருவருடன் போனில் பேசிக் கொண்டிருக்கும் போது உங்களுக்கு ஒரு OTP வந்தால் அந்த AI உடனே உங்களை எச்சரிக்கும். டெலிவரி அல்லது வங்கி சேவை என்ற பெயரில் உங்களை ஏமாற்றி OTPயை வாங்குவதை இது முன்கூட்டியே தடுத்துவிடும் என தெரிவிப்பு. இந்தியா அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தத்தால் எரிசக்தி துறையில் நமது பாதுகாப்பு பறிபோய்விட்டது. இந்த வர்த்தகம் மூலம் இந்தியாவையே விற்றுவிட்டீர்கள். இந்தியா மீதான வரி 3 விழுக்காடிலிருந்து தற்போது 18 விழுக்காடாக உயர்ந்துள்ளது. இந்த ஒப்பந்தம் இந்திய விவசாயிகளின் நலன்களை நசுக்கும் என மக்களவையில் கொந்தளித்தார் ராகுல் காந்தி. முஸ்லிம் பெண்கள் தங்கள் கணவரின் சம்மதமின்றி விவாகரத்து பெறும் குலா முறை குறித்து ஏப்ரல் 22ஆம் தேதி விசாரிக்கிறது உச்சநீதிமன்றம். குலா முறையில் விவாகரத்து பெற நீதிமன்ற அனுமதி அவசியமா மற்றும் அதன் பிறகு ஜீவனாம்சம் கோர முடியுமா போன்ற முக்கிய கேள்விகள் குறித்து உச்சநீதிமன்றம் விசாரிக்க உள்ளது. குலா முறையை அங்கீகரித்து கேரள உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை எதிர்த்து தொடரப்பட்ட மேல்முறையீட்டை தொடர்ந்து இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்திற்கு உதவ மூத்த வழக்கறிஞர் ஷோயப் ஆலம் நியமிக்கப்பட்டுள்ளார். ராணுவ செவிலியர்களுக்கும் இனி முன்னாள் ராணுவத்தினர் அந்தஸ்து வழங்கி மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. ராணுவ வீரர்களைப் போல இனி ராணுவ செவிலியர்களும் ஓய்வு பெற்ற பின் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் மருத்துவ சலுகைகளை முழுமையாக பெற முடியும். அரசு பணிகளுக்கான தேர்வுகளிலும் முன்னுரிமை கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கும்மிடிப்பூண்டி அருகே மண்ணெண்ணெயை ஊற்றி உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்ற தாயை தடுக்கச் சென்ற 18 வயது மகன் பலத்த தீக்காயமடைந்து கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த பரிதாப சம்பவம். சிறுவன் அமானுல்லா உயிரிழந்த நிலையில் தாயார் நூர் காயங்களுடன் சிகிச்சையில் உள்ளார். சீட்டு கட்டியவர்களுக்கு திரும்ப பணம் அளிக்க முடியாததால் விபரீத முடிவு என தகவல். லிபியாவிலிருந்து ஐரோப்பாவுக்கு சட்டவிரோதமாக சென்ற படகு கவிழ்ந்த விபத்தில் 4 பச்சிளம் குழந்தைகள் உட்பட 53 பேர் உயிரிழந்த பரிதாபம். லிபியாவிலிருந்து படகு புறப்பட்ட சில மணி நேரங்களிலேயே என்ஜின் கோளாறு காரணமாக ராட்சத அலையில் சிக்கி கவிழ்ந்தது. 40 பேர் உயிருடன் மீட்பு.
இயந்திரமாக்கப்பட்ட அமெரிக்காவின் பிரம்மாண்டமான விவசாயத்துறை இந்திய விவசாயிகளை அழிக்கப் போகிறது. மோடி உள்பட எந்தவொரு பிரதமரும் இதுபோன்ற ஒப்பந்தத்தில் நெருக்கடி இல்லாமல் கையெழுத்திட மாட்டார்கள் என நம்புகிறேன் என மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பேச்சு.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.